நீங்கள் கொண்டிருப்பது இருப்பது இருப்பது காரைக்கால் மாவட்ட செய்திகள். செய்திகளை வழங்குவோர் உங்கள் செய்தி விளம்பரத்துறை, காரைக்கால்.
புதுச்சேரி மாநிலங்களவை உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு நிதியின் கீழ் காரைக்கால் மாவட்டத்தில் உள்ள காரைக்கால் மேடு சுனாமி குடியிருப்பு பகுதியில் வடிகால் வசதிகள் உடன் கூடிய புதிதாக சாலை அமைக்கும் பணிக்காக 1 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து மாவட்ட ஆட்சியர் திரு சோமசேகர் அப்பாராவ் அவர்கள் காரைக்கால் மேடு சுனாமி குடியிருப்பு பகுதியில் ஆய்வு மேற்கொண்டார். வடிகால் மற்றும் சாலை கட்டமைப்பு குறித்து நகராட்சி அதிகாரிகளிடம் கேட்டறிந்தார். மேலும் பணிகளை விரைவாக தொடங்க மாவட்ட ஆட்சியர் அவர்கள் அறிவுறுத்தினார். ஆய்வின் போது நகராட்சி ஆணையர் திருமதி சத்யா மற்றும் நகராட்சி அதிகாரிகள் ஆகியோர் உடன் இருந்தனர். அதனைத் தொடர்ந்து இன்று 21ஆம் தேதி காரைக்கால் மாவட்ட 11 மீனவ கிராம பஞ்சாயத்தினர்கள் உடன் மீனவர்களின் போராட்டம் குறித்து காரைக்கால் மாவட்ட ஆட்சியர் திரு சோமசேகர் அப்பாராவ் அவர்கள் தலைமையில் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டமானது மீன்வளம் மற்றும் மீனவ நலத்துறை துணை இயக்குநர் முனைவர் கோவிந்தசாமி அவர்கள் முன்னிலையில் நடைபெற்றது. மேலும் மாவட்ட ஆட்சியர் அவர்கள் மீனவர்களின் கோரிக்கைகளை கேட்டறிந்தார். மேலும் அதற்கு காரைக்கால் மாவட்ட ஆட்சியர் அவர்கள் மாண்புமிகு முதலமைச்சர், மாண்புமிகு துணைநிலை ஆளுநர், காரைக்கால் மாவட்ட நிர்வாகம், மத்திய மாநில அரசுகள் மற்றும் இலங்கைக்கான இந்திய தூதரக அதிகாரிகள் ஆகிய அனைத்து வகைகளிலும் அரசு தேவையான நடவடிக்கைகள் எடுத்து உள்ளது என்றும், இதற்கு மிக விரைவில் தீர்வு ஏற்படும் என்றும், அதனால் போராட்டத்தை வாபஸ் பெற வேண்டும் என்றும் வேண்டுகோள் விடுத்தார்கள். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த மாவட்ட ஆட்சியர் அவர்கள் பேசியதாவது:
அனைவருக்கும் மதிய வணக்கம். இப்போ நம்ம deputy director fisheries Govindasamy sir, நம்ம மீனவர்கள் ஊரிலிருந்து நிறைய பஞ்சாயத்துக்காரு ஓட டிஸ்கஸ் பண்ணிட்டோம். நம்ம மீனவர்கள் நிறைய இஷ்யூஸ் இருக்குது, அதை எல்லாமே ரேஸ் பண்ணிட்டாங்க. இப்போ டிஸ்கஸ் பண்ணியாச்சு அந்த விஷயம் பற்றி. இப்போ முதல்ல என்னென்னா, நம்ம ஸ்ரீலங்கன் fisherman இஷ்யூ பற்றி அவங்க கேட்டாங்க. இப்போ அரசு சைடு இருந்து நம்ம எல்லா ஆக்ஷன் எடுக்கிறோம். இது எல்ஜி சார், சிஎம் சார் எல்லாரும் இந்த விஷயம் பற்றி அவங்க சீரியஸ் இருக்காங்க. அவங்க நம்ம எம்இஏக்கு கன்வே பண்ணிட்டாங்க. ஸோ இந்த விஷயம் பற்றி அரசு சைடு இருந்து எல்லா வேலை பண்ணுறாங்க. கண்டிப்பாக தகவல் உடனே சொல்லிடுவோம் நம்ம எல்லா மீனவர்களுக்கு. இன்னொரு விஷயம், நம்ம ஹார்பர் பற்றி கேட்டாங்க. ஹார்பர் பற்றி ஏற்கனவே இப்போ டெண்டர் பிடிங்காக ஒரு ப்ரீபிட் மீட்டிங் 24th வச்சிருக்கோம். அப்படியே 10th இல்லைன்னா 11th, March 10th இல்லை 11th bit opening இருக்குது. அப்போ ஓப்பன் பண்ணிட்டு ஃபைனலைஸ் பண்ணியிருப்பாங்க நம்ம கவர்மெண்ட் சைடு இருந்து. ஸோ இது ஃபைனலைஸ் பண்ணிட்டு மோஸ்ட்லி மார்ச் கடைசியில் இல்லைன்னா ஏப்ரல் ஃபர்ஸ்ட் ஹாஃபில் இது பூமி பூஜை பண்ணுறதுக்கு நம்ம கவர்மெண்ட் ரெடி இருக்காங்க. ஸோ இது எல்லாமே ப்ராசஸ் டைம்லி பண்ணியிருப்பாங்க கண்டிப்பாக. ஸோ எனிதிங் எல்ஸ் ஆல், அவங்க உடம்பு சரியாகிறதுக்கு நம்ம கவர்மெண்ட் அவங்களுக்கு கன்வே பண்ணிட்டாங்க இந்த இஷ்யூ.
Because of bullet injuries கொஞ்சம் எக்ஸஸ் ப்ராப்பர் ட்ரீட்மெண்ட் தேவை அப்படி கன்வே பண்ணிட்டாங்க. அண்ட் இது டெய்லி மானிட்டர் பண்ணுறோம். அண்ட் இந்த சீரியஸ்னஸ் அவங்களுக்கு கன்வே பண்ணிட்டோம். அண்ட் ஹியரிங் அப்பையும் கன்வே பண்ண போகிறோம். கண்டிப்பாக அது ஜுடிஷியல் ஹியரிங் அப்போ இதுவும் மென்ஷன் பண்ணிட்டு கொஞ்சம் அவங்க சைடு இருந்து ரிலாக்ஸேஷன் கேக். ஸோ இது மெயின் விஷயம் அவங்க நிறைய நாளாக சொல்லியிருக்காங்க நம்ம பஞ்சாயத்துக்காரு. So regarding this, like I already said, our administration is speaking to Sri Lankan administration for proper care and also early release of the Tamil Selvan, our Tamil Selvan. So நிறைய நாளாக போராடிட்டு இருக்காங்க. அந்த விஷயம் நிறைய வாட்டி அவங்க சொல்லியிருக்காங்க. நாங்களும் நம்ம சைடு இருந்து எல்ஜி சார், சிஎம் சார் இது சீரியஸாக எடுத்துட்டு இந்த விஷயம் பற்றி சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு பேசிட்டே இருக்காங்க. அண்ட் ஸ்ரீலங்கன் கவர்மெண்ட்ல, ஸ்ரீலங்கன் ஏரியாலையும் நம்ம எம்பசி நிறைய எஃபர்ட்ஸ் எடுத்துறாங்க. அவங்க கம்ஃபர்ட்காக they are doing it. So இப்போ சொல்லியிருக்காங்க இவங்க ஸ்டாப் பண்ண போகிறாங்க. பட் அவங்க இஷ்யூஸ் மட்டும் நாங்கள் சீரியஸாக எடுத்துட்டு கண்டிப்பாக கண்டினியூஸ் இன்ஃபர்மேஷன் கொடுக்க போகிறோம். இது சொல்லியிருக்காங்க. அவங்க வாபஸ் பண்ணிட்டு அவங்க தொழிலுக்கு போகிறது அவங்க ரெடி இருக்காங்க. So
Thank you sir.
இன்று 21ஆம் தேதி காரைக்கால் மாவட்டம் மாதூர் வேளாண் அறிவியல் நிலையத்தில் ஹைதராபாத்தில் உள்ள தேசிய வேளாண் ஆராய்ச்சி கலைக்கூடத்தின் நிதியுதவியுடன் கோகோ போனிக்ஸ் முறையில் மாடித் தோட்டம் அமைத்தல் என்ற திறன் மேம்பாட்டு பயிற்சியின் நிறைவு விழா நடைபெற்றது. விழாவில் நிறைவு உரை ஆற்றிய காரைக்கால் மாவட்ட ஆட்சியர் திரு சோமசேகர் அப்பாரவ் அவர்கள், காரைக்கால் மாவட்டத்தில் விவசாயம் பிரதான தொழிலாக இருந்த போதிலும் நமது காய்கறி தேவைகளுக்கு அண்டை மாவட்டங்களை சார்ந்து இருக்க வேண்டிய நிலை உள்ளது. சந்தையில் போதுமான அளவிற்கு காய்கறிகள் கிடைத்த போதிலும் அவற்றின் தரம் குறித்து நாம் ஐயப்பட வேண்டியுள்ளது. ஏனென்றால் காய்கறி பயிர்களை தாக்கக்கூடிய அதிகப்படியான பூச்சிகள் மற்றும் நோய்களை கட்டுப்படுத்துவதற்கு ரசாயனப் பொருட்கள் அதிக அளவில் பயன்படுத்தப்படுகின்றன.
சில பேர் ப்ரொடியூஸ் பண்ணணும். இப்போ நம்ம ட்ரைனிங் கொடுக்கறது உங்க எல்லாருக்கும் தெரியும். மோஸ்ட்லி நம்ம சாப்பிட்ட காய்கறிகள் இது எல்லாம் வெளியே
இவற்றை நாம் பயன்படுத்தும் பொழுது அவற்றில் உள்ள நச்சுப் பொருட்கள் நமது உடலில் கலந்து பெரும் உபாதைகள் ஏற்பட அதிக வாய்ப்புகள் உள்ளது. எனவே நமக்கு தேவையான காய்கறிகளை நாமே நமது இடத்தில் உற்பத்தி செய்து கொள்ள வேண்டும். இதற்கு மாடித்தோட்டம் ஒரு சிறந்த முறையாகும். கோகோபோனிக்ஸ் எனும் இந்த தொழில்நுட்பம் மாடித்தோட்டம் அமைப்பதற்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என்று கூறினார். தேசிய வேளாண் ஆராய்ச்சி கலைக்கூடத்தின் முதன்மை விஞ்ஞானி முனைவர் ம. பாலகிருஷ்ணன் சிறப்புரையாற்றினார். அட்டவணை பிரிவினர் 40 பேர் கலந்து கொண்டனர். பயிற்சியில் பங்கேற்ற அனைவருக்கும் கோகோபோனிக்ஸ் முறையில் மாடித்தோட்டம் அமைப்பதற்கு தேவையான இடுபொருட்கள் மற்றும் சான்றிதழ் வழங்கப்பட்டது.